எண்ணற்ற வரிகளை போட்டு கடைசி போன வருஷம் பாத்தீங்க அப்படின்னா தேவையில்லாம அநியாயமா நூல் விலை ஏற்றணும், செயற்கை முறையில ஏற்றுனாங்க. நூல் விலை ஏற்றி 200 ரூபாய் இருந்த கட்டீஸ் நூல் பாத்தீங்க அப்படின்னா 350 ரூபாய் வரைக்கும் வந்தது. செயற்கை முறையாக ஏற்றினாங்க இல்லையா? அந்த நூல் விலையை கண்டித்து ஒரு குரல் கொடுக்க வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினர், தொழிலாளர்களின் தோழர் என்று சொல்லிக் கொள்ளும், தொழில்களின் தோழர் என்று சொல்லிக் கொள்ளும் சுப்பராயன் அவர்கள் அதை பற்றி எந்த வித வார்த்தையும் விடவில்லை. அதுக்காக எந்த போராட்டம் திருப்பூர்ல நடத்தல. அதுக்காக திருப்பூர்ல பாத்தீங்கன்னா கைதானோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த மாசத்துல இருந்தே வந்து நூல் விலை ஏற்றங்கிறது இல்ல. இது ஏன் ஏற்றினாங்க அப்படின்னா, இந்த பாரதிய ஜனதா அரசு காட்டன் விலையை செயற்கையா உருவாக்கி அம்பானி அதானிக்கும் கார்பரேட்டுகளுக்கும் சலுகை பண்றதுக்கோசரம். அம்பானியோட இதுல வந்து பாத்தீங்கன்னா பாலிஸ்டரோட இதெல்லாம் வந்து அம்பானியோட கையில் இருக்குது. காட்டன் விலையை செயற்கையா ஏற்றி பாலிஸ்டரோட நுகர்வை அதிகப்படுத்தினாங்க. அதிகப்படுத்தி பாலிஸ்டர் வந்து எல்லா சந்தையும் கொண்டு வந்துட்டாங்க. டொமஸ்டிக் ஆகட்டும், எக்ஸ்போர்ட் ஆகட்டும், பாலிஸ்டர் தான் அப்படிங்கிறத கொண்டு வந்து அவங்களோட பொருள் அதிகமா விற்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணாங்க. இதுக்கோசரம் தான் வந்து நூல் விலை வந்து தேவையில்லாம ஏறுச்சு. அதை கண்டிச்சு நாம போராட்டம் பண்ணணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இந்த தொழிலை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல, அடுத்த கட்ட நகர்வு கொண்டு போக அண்ணன் அருணாச்சலம் அவர்களை ஆதரிக்கணும். ஆதரிச்சு இந்த தொழில்துறையை ஊக்குவிக்க அவருக்கு ஒரு வாய்ப்பு தரணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிற இந்த நேரத்துல இந்த தொழிலை வந்து காப்போம், தொழிலாளர்கள் காப்போம், தொழிலுக்காகத்தான் இங்க கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அந்த தொழிலாளர்களை காக்கல அப்படின்னா அந்த தொழிலாளர்கள் காக்கல, இந்த தொழிலையும் காக்கல. அந்த தொழிலாளர்கள் எங்க போனாங்கன்னே இப்ப தெரியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஃபுல்லாவே வந்து வடமாநில தொழிலாளர்கள் தான். திருப்பூர்ல இருக்கிற தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னா திருப்பூர் தொழிலாளர்கள் இல்லை. இன்னைக்கு திருப்பூர்ல தொழிலாளர்களும் இல்லை, தொழிற்சாலைகளும் இல்லை. இப்ப புதுசா உருவாகிற தொழிற்சாலை எல்லாம் பாத்தீங்கன்னா வடமாநிலங்களுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. வடமாநிலங்களுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த தொழில்களும் இந்த தொழில் இல்லை அப்படின்னா வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா இருக்க போறது இல்லை. அதற்குண்டான முயற்சிகளை நாம எடுத்து அதற்குண்டான அரசாங்கத்தை, அதுக்குண்டான நாடாளுமன்ற உறுப்பினரை நாம தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் வந்து நம்மளுடைய தொழிலை காப்பாற்ற முடியும், திருப்பூரை காப்பாற்ற முடியும். அதுக்கு நாம ஒரே வரும் தேர்தலில் வந்து ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்களிப்போம். வாக்களித்து நமது நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் அருணாச்சலம்.
அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி நம்ம சார்ந்த அந்த திருப்பூருக்காக குரல் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோட அவருக்கு வாக்களிக்கணும். வாக்களிச்சு இந்த தொகுதியில பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். அதற்கு எங்கள் கட்சியோட செயல் வீரர்கள் அர்ஜுன்
அடுத்தபடியாக கொங்கு நாடு விவசாய கட்சியைச் சேர்ந்த மாப்பிள்ளை கொங்கு ராஜாமணி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வெளியில அண்ணா கொஞ்சம் வழி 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 அண்ணா வழி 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 வேட்பாளர் பெருந்துறையைச் சேர்ந்த நம்முடைய வேட்பாளர் அருணாச்சலம் அவரை ஆதரித்து கொங்கு நாடு விவசாய கட்சி சார்பில் நம்முடைய வேட்பாளரை வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் எண்ணத்தோடு, காரணம் 70 ஆண்டு 70 காலமாக விவசாயிகள் போராட்டத்தை நடத்தி பல்வேறு உண்ணாவிரதம் போராட்டம் ஆர்ப்பாட்டங்களை உருவாக்கி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன காலத்திலே அம்மா இருந்த காலத்தில் அம்மா நிச்சயமாக கொண்டு வருவேன் என்று சொன்னார்கள். அதுக்கு பிற்பாடு இன்றைக்கு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை இங்கிருக்கிற மேடையில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த திட்டத்தை 75 விழுக்காடு இந்த திட்டத்தை நிறைவேற்றினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில 5% வேலையை முடிக்காமல் அந்த திட்டத்தை களத்தில் கொண்டு வைத்திருந்தார்கள். அதே போல விவசாயிகளுடைய போராட்டம் திராவிட முன்னேற்ற கழக கலைஞருடைய ஆட்சியிலே ஒரு பைசா மின்சாரத்துக்காக போராடின விவசாயிகளை குருவி சுடுற மாதிரி பல விவசாயிகளை சுடுற விவசாயிகளுக்கு நம்முடைய வருங்கால முதலமைச்சர், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் ஒரு குடும்பத்துக்கு 5000 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி செய்தார்கள். இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் எங்கேயும் இந்தியா நாட்டிலே இல்லாத முதலமைச்சர் வருங்காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும். இந்த திருப்பூருடைய பாராளுமன்ற தொகுதி அருணாச்சலம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே பல லட்சக்கணக்கான வாக்குல வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குழந்தைவேல் அவர்களை அருணாசலம் அவர்களுக்கு வாக்குகளை கேட்டு உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.
மண்ணில் மறைந்தாலும் மக்கள் மனதிலே இருந்து நீங்காத இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், ஏழை எளிய நெஞ்சமெல்லாம் நீக்கமர நிறைந்து வாழ்ந்து கொண்டு இன்றைக்கு மறைந்திருக்கின்ற பத்மபூஷன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை இந்த நேரத்திலே வணங்கி மூன்று தெய்வங்களுடைய ஆசியோடு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வாழ்த்துக்களோடும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தென்னகத்து ஜான்சி ராணி மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடும், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் LK Sudhish அவர்களுடைய வாழ்த்துக்களோடும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேர்தல் பரப்புரையினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கொங்கு மண்டலத்துடைய எழுச்சி தளபதி, கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சட்டமன்ற எதிர்கட்சியினுடைய கொறடா மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் வேலுமணி அவர்களே, ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் கோபி செட்டிபாளையம் சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மரியாதைக்குரிய மாண்புமிகு KS Sengottaiyan அவர்களே, பொள்ளாச்சி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளருமான மரியாதைக்குரிய அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களே, பவானி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு KC Karuppannan அவர்களே, மற்றும் முன்னாள் அமைச்சர் பல்லடம் சட்டமன்றத்துடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய MSM ஆனந்தம் அவர்களே, திருப்பூர் வடக்கு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் விஜயகுமார் அவர்களே, பெருந்துறை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் திருப்பூர் தெற்கு சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் மரியாதைக்குரிய குணசேகரன் அவர்களே, மரியாதைக்குரிய வே. பழனிசாமி அவர்களே, மற்றும் இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய தலைவர் பெருமக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலைகளில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, மகளிரணி சகோதரிகளே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, உறுப்பினர்களே, தொண்டர்களே, உங்களை அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் முதற்கண்ணுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகப்பெரிய வெற்றி கூட்டணி 2024 அமைந்திருக்கின்ற கூட்டணி என்று சொன்னாலும் கூட 2011 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே அன்றைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், புரட்சிக் கலைஞர் கேப்டன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணியை 2011 உருவாக்கி தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதனை அளிக்கின்ற தேர்தலாக 2011 ஏற்படுத்திய கூட்டணி தான் இந்த வெற்றி கூட்டணி. அந்த 2011 புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு புரட்சி கலைஞர் கேப்டன் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சொல்லி 47 தொகுதிகளை கொடுத்து 29 தொகுதிகளை வெற்றி பெற செய்த அழகு பார்த்த ஒரு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த தேர்தலிலே தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றார். சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு வாழ்ந்து மறைந்திருக்கின்ற புரட்சி கலைஞர் அவர்கள் 2014 தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற ஒரு மாயையை உருவாக்கி அந்த மாய வலையிலே யதார்த்தமான புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை அந்த மாய வலையில வீழ்த்தினார்கள். அன்றைக்கு இருந்த காலகட்டம், அன்றைக்கு இருந்த சூழ்நிலையிலே அப்படி ஒரு கூட்டணிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது.
2016 அதே கூட்டணி மக்கள் நல கூட்டணி என்று ஒன்றை ஆரம்பித்து அந்த மாயவலையிலே தலைவர் அவர்களை வீழ்த்தி அங்கே அமர வைத்து முதல்வர் வேட்பாளராக அறிவித்து அன்றைக்கு துரோகம் செய்த கூட்டணி கட்சிகள் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2017 எங்களுக்கு எப்படி துரோகம் விளைவித்தார்களோ அதேதான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாவு மணி அடிப்பதற்கு அந்த கூட்டணி இருக்கிற கூட்டணி கட்சிகளே போதும், நாம் வேண்டியதில்லை. ஏன்னா இன்னைக்கு 39 + 1 40 தொகுதி பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியிலேயும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக அமைந்திருக்கிறது. 40 தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போட்டியிடுகிற வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்வது உறுதியாகிவிட்டது. அதுக்கு நாம் எல்லாம் உழைக்க வேண்டும். ஆதலாலே திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அன்பு சகோதரர் பி. அருணாச்சலம் அவர்கள் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே நிச்சயமாக வெற்றி பெறுவார், வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு எனக்கும் இங்கே ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் கதிரவன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
அன்பார்ந்த திருப்பூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்கு கேட்டு நமது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வர இருக்கின்றார்கள். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைவரையும் வணங்கி இந்த வெற்றி கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வந்து சிறப்பு செய்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் நாங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே இன்றைய தினம் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட தலைமையிலே இன்று வெற்றி கூட்டணி அமைந்திருக்கிறது.